அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அதை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். அந்த வார்த்தை தான் உங்கள் வாழ்க்கைக்கு ஆதாரமும் அஸ்திபாரமுமாய் இருக்கிறது. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடே சொல் என்றார். ஆம் பிரியமானவர்களே, என் வார்த்தைகள் அதிசீக்கிரத்தில் நிறைவேறும், இனி அது தாமதிக்காது என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் வார்த்தையை அனுப்புகிறார். என் ஜனங்களுக்கு நான் சொன்ன நல்வார்த்தையெல்லாம் நிறைவேற்றுவேன், அதுவும் தாமதமாய் அல்ல, சீக்கிரத்தில் நிறைவேற்றுவேன் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த பத்தாவது மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை எல்லாம் சீக்கிரத்திலே நிறைவேற்றுவேன் என்று மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் நினைவுபடுத்துகிறார். அவர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அவைகளை சீக்கிரத்திலே அதிசீக்கிரத்திலே நிறைவேற்றி இனி அந்த காரியம் தாமதிக்காது என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறார். விசுவாசத்தோடு அவருடைய வார்த்தை கேளுங்கள். தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும் வந்துவிட்டது. தேவன் உங்களுக்கு தயவு செய்கிற அந்த நல்ல நாள் ஒருவேளை இந்த நாளாக இருக்கலாம். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இந்த மாதத்தில் கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தையை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், அவருடைய ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மேல் தங்கும். அவர் நிச்சயம் உங்களுக்கு முன்னே போவார். எல்லா தடைகளை எல்லாம் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையிலே அவர் செய்ய நினைத்திருக்கிற நன்மையான காரியங்களை தன்னுடைய வாயினால் சொன்னதை இன்று அவருடைய கரத்தினால் நிறைவேற்றி தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ள அவர் போதுமானவராயிருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்கள். சில வேளைகளில் இவ்வளவோ நாட்கள் தாமதித்து கொண்டிருக்கும், திடீரென்று ஒரு நாள் சகலமும் சம்பூர்ணமாய் மாறிவிடும். நான் விசுவாசிக்கிறேன். அப்படியே உங்களுக்கு சீக்கிரத்திலே ஒரே நாளிலே சகலத்தையும் மாற்றுவதற்கு என் ஆண்டவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். என் வார்த்தைகள் இனி தாமதிக்காது என்று சொல்லி ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களை தைரியப்படுத்துகிறார், சந்தோஷப்படுத்துகிறார்.
யோசேப்பின் வாழ்க்கையை பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதிமூன்று வருடங்கள் அவன் கடின பாதையிலே நடந்து கொண்டிருந்தான். அந்த பதிமூன்று வருடங்களுக்கு முன்பதாக அவனுக்கு ஒரு தரிசனம். அந்த தரிசனம் எப்படிப்பட்டது தெரியுமா? எல்லாருக்கும் முன்பாக அவன் மிகுந்த மேன்மையான ஸ்தானத்தில் இருப்பது போல. ஆனால் நடந்தது என்னவோ வேறு. பதிமூன்று வருடங்களாக அடிமையாக சிறைச்சாலையிலே ஒரு கைதியாக அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் ஒரே நாள் கைதியாக இருந்த அவன் சிங்காசனத்திலே ராஜாவுக்கு அடுத்த பதவியிலே மேன்மையான ஸ்தானத்திலே அந்த தேசத்துக்கு உயர்ந்த அதிகாரியாய் உயர்த்த ஆண்டவர் அவன் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்தார். ஆம், ஒரே நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய தரிசனம் அவன் வாழ்க்கையிலே நிறைவேறினது. காலையிலே அவன் கைதியாயிருந்தான். ஆனால் காலையிலிருந்து மாலைக்குள்ளாக அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியை பெற்று அந்த தேசத்துக்கே மிக உயர்ந்த தலைவனாக மாறினான். உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் அப்படிப்பட்ட பலத்த கிரியைகளை செய்வதற்கு போதுமானவர். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். என் வார்த்தைகள் இனி தாமதிப்பதில்லை, என் ஜனத்திற்கு நான் சொன்ன நல் வார்த்தையை இன்று நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பின தேவன் அந்த வார்த்தையின்படி நடத்துவாராக. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். என் வார்த்தைகள் இனி தாமதிப்பதில்லை, அது நிறைவேறும் என்று சொல்லி இந்த நாளிலே நீர் கொடுத்த இந்த வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் இந்த நாளிலே தங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும் என்கிற நம்பிக்கையோடு உற்சாகமாக இந்த நாளை துவக்க உதவி செய்யும். நீர் அவர்களுக்கு சொன்ன நல்வார்த்தைகளையெல்லாம் நிறைவேற்றுவீரா. உம்முடைய கரம் கூட இருப்பதா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தைகள் சீக்கிரம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். ஆமென்.